Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான லஞ்ச் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இது மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா குழம்பே செய்ய தேவையில்லைங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப அதிக டைமும் எடுக்காது, ரெண்டே விசில் தான் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ். பாஸ்மதி ரைஸுக்கு பதிலாக நீங்கள் நார்மலாக சாப்பாட்டு அரிசிலையும் இதே மெத்தடில் செய்யலாம். இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி ஒரு முறை அலசி தண்ணியை வடிய விட்டுட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடுங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் பிரிஞ்சலை ஒன்று சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி முக்கு, சின்ன துண்டு பட்டை, கூடவே மூணு கிராம்பு சேர்த்துட்டு இதோட கொஞ்சம் கல்பாசி, ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு கூடவே நாலுலேருந்து அஞ்சு வரமிளகா, நான் சின்னதாக இருந்ததுனால அஞ்சு வரமிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. ஜீரகம் சோம்பு நல்லா பொரிஞ்சி வறுபட்டு லைட்டாக வாசம் வரும். அப்போ இதை அப்படியே எடுத்து சின்ன மிக்சர் ஜாரில் மாற்றி நல்லா பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதே உங்ககிட்ட இடிக்கிற உரல் இருந்தால் கூட நீங்கள் அதில் கூட மாற்றி சூட்டோடு இடித்து சேர்த்துக்கங்க. இப்போ எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றி ஆறின பிறகு அரைச்சிக்கங்க. இப்போ ப்ரெஷர் குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதோட ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இது மாதிரி கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே அரை கப் அளவுக்கு உரிச்ச பச்சை பட்டாணி சேர்த்துக்கங்க. உரிச்ச பட்டாணியாக இருந்தாலும் இல்லை ஊற வச்ச பட்டாணியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சேர்த்து செய்யலாம். சேர்த்து இந்த நெய்யிலே நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. பட்டாணி உருளைக்கிழங்கோட பச்சை வாசனை போய் லைட்டாக கலர் மாறி வரணும். இது மாதிரி வதக்கிட்டு செய்கிறப்ப நல்லா சுவையாகவும் உருளைக்கிழங்கு குழையாமலும் வெந்து வரும். பாருங்கள், நல்லா வதங்கி லைட்டாக கலர் மாறி வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சிடுங்க. இப்போ அதே எண்ணெயிலே அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதோட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே மூணு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கி வரணும். இது மாதிரி வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் நம்ம வறுத்து அரைச்சி எடுத்து வச்ச மசாலா பொடியை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா அலசிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க.
நம்ம ஏற்கனவே மசாலாவை வறுத்து ஆற வச்சு தான் அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. இது மாதிரி நல்லா கலந்து வந்த பிறகு இதோட அரைக்கப்பளவுக்கு தயிர் சேர்த்து கலந்து விடுங்க. இது மாதிரி நல்லா கலக்கும் போதே அதில் எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஒன்றரை கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்தோம். அதே கப்பால் மூணு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. கரெக்டாக இருக்கும், எக்ஸ்ட்ராலாம் தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. மூணு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துடுங்க. இப்போ தண்ணீர் நல்லா கொதித்து வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததும் இதில் நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணீர் வடிகட்டிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வதக்கி ஆற வச்ச உருளைக்கிழங்கு பட்டாணியை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடுங்க. கலந்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி கொஞ்சம் சேர்த்து கூட நீங்கள் கலந்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா கலந்த பிறகு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வர விட்டிங்கன்னா போதும். நல்ல வீடே மணக்கும். உங்கள் வீட்டை பிரியாணியான்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக மணமாக இருக்கும். இப்போ ரெண்டு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கின பிறகு ப்ரெஷர் குக்கரை திறந்துக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான ஈஸியான வெரைட்டி ரைஸ் ரெடி. நல்ல மணக்க மணக்க அருமையான சுவையில் ஹெல்த்தியான லஞ்ச் ரெடி ஆகிடுத்து. இதுக்கு பெருசாக சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிடவே சூப்பராக இருக்கும். இது கூட நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சிம்பிளான ஒரு ஆனியன் ரைத்தாவோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், அரிசிலாம் குழையாமல் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். உருளைக்கிழங்கும் மசியாமல் நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. இப்போ அதை அப்படியே எடுத்து சுட சுட பரிமாறி பாருங்கள். இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லையும் கொடுத்து விடலாம். லஞ்ச் பாக்ஸை காலி பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. தினமும் என்ன குழம்பு செய்யறதுன்னு குழப்பம் இல்லாமல் இது மாதிரி சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த லஞ்ச் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.